நான் உறுதியா சொல்றேன், சவுக்கு ஆன்டி சோசியல் எலமெண்ட் நான் ஒத்துக்கிறேன். ஒரு பேட்டி, அந்த பேட்டிக்காக நீங்க 80 நாள் சிறை வச்சிட்டீங்க. ஒரு பேட்டி எடுத்தவரை 80 நாள் சிறை வச்சாச்சு, சார்ஜ் எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்ப வழக்கு விசாரணை நடக்க போகுது. அவருக்கு நீங்க அந்த குற்றத்துக்கு கூட தண்டனை கொடுங்க. ஒரு சேனலை முடக்குவீங்கன்னா அப்ப நாளைக்கு நீங்க ஒரு வீடியோ எடுப்பீங்க. ட்ரைப்ஸ் மாதிரியான யூடியூபா இருக்கட்டும், யூடியூப் ரூட்டர்ஸ் மாதிரியான ஆட்களா இருக்கட்டும், நாளைக்கு பிஜேபிக்கு எதிராகவே எடுப்பீங்க. நாளைக்கு உங்களை வந்து என்ஐஏ போலீஸ் கைது பண்ணா என்ன பண்ணுவீங்க? கரிகாலனுக்குலாம் வந்து ஒரு கடுமையான கோவம் என்னன்னா, அவர் 2 நாள்ல வருவாரான்றதை அவங்க வழக்கறிஞர் தான் சொல்லணும். கைதுக்கு அவர் தாங்க காரணம். இது வந்து அவருக்கு has to be punished for that. அதுக்கு இந்த சிறை இன்னும் கூட அவரை வைக்கிறதுல தப்பு கிடையாது. உதயநிதி காரணமானு என்னால உறுதியா சொல்ல முடியாது. ஆனா ஒரு காரணம் என்னன்னா, ஒரு மனித உரிமை ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்த்தா தப்பு. ஆனா இந்த மாதிரியான ஆட்களுக்கு மனித உரிமை பேசணும்னா நம்ம பேரு கெட்டு போயிடும்.
ரிஃப்ளெக்டர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர், சமூக செயற்பாட்டாளர் புளியந்தோப்பு மோகன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
felix gerald அவர்களுடைய வழக்கினுடைய ரெண்டாவது முறை பெயிலுக்காக அப்பீல் பண்ணியிருக்காங்க. நேற்று நீதிமன்றத்தில் அந்த வழக்குகள் போகும்போது இவர் ஏற்கனவே இது மாதிரி பேசியிருக்கிறாரு, அதுக்காக வந்து இந்த மாதிரி மறுப்பு தெரிவிச்சிருக்காரு, நான் இனிமேல் பேச மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பெயில் வழங்கியிருக்கிறாங்க. சேனலை முடக்கையும் உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்த உத்தரவை எப்படி பார்க்கறது? இது நீதிமன்றத்தில் என்ன நடந்தது?
இல்லை, என்னன்னா இப்போ அந்த சட்டப்படி நம்ம வந்து இப்போ இந்த தீர்ப்பை நம்ம வந்து தாராளமாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லலாம். அந்த அடிப்படையிலேருந்து பார்க்கும்போது இந்த தீர்ப்பு வந்து ஒரு வகையில் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. எல்லாரும் கேட்பாங்க, என்னது இதெல்லாம் கருத்து சுதந்திரமா? அப்போ கருத்து சுதந்திரத்துக்கு ஒரு அளவுகோல் இல்லையான்னு கேட்டால் உண்டு தான். இவர் அந்த கருத்தை சொல்ல கிடையாது. நீங்கள் சவுக்கு சங்கர்ன்றவர் வந்து ஒரு ஆன்டி சோஷியல் எலமெண்ட் தான் நம்மளும் ஒத்துக்கிறோம், ஒரு சமூக விரோத சக்தி தான் அப்படின்றத ஒத்துக்கிறோம். ஆனால் ஒரு ஊடகவியலாளர்ன்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்பொழுது அவங்க வந்து பலதரப்பட்ட மனிதர்களை எடுக்கிறாங்க. எஸ், அஃப்கோர்ஸ் சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸ்க்கும் ஒரு நீண்ட கால நட்பு இருக்குது, அதெல்லாம் ஓகே, அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஆனால் ஃபெலிக்ஸோட அல்லாது அந்த ரெட்பிக்ஸ்ன்ற அந்த ஊடகம் வந்து வெறுமனே சவுக்கு சங்கரை மட்டும் போட்டுட்டு இல்லை, வெறுமனே ஆன்டி டிஎம்கே வீடியோஸ் மட்டும் போடல, ஆன்டி பிஜேபி போடுறாங்க, ஆன்டி ஏடிஎம்கே போடுறாங்க. அவங்க வந்து யார் போய் அணுகுனாலும் அவங்க சேனலில் பேட்டி கொடுக்கக்கூடிய நிலையில தான் வச்சுருக்காங்க. இந்த வகையில இருந்து பார்க்கும்போது ஒரு ஒற்றை வீடியோக்காக ஒருத்தரை வந்து இத்தனை நாள் தலைப்படுத்துவது, கிட்டத்தட்ட 80 நாள் அவர் சிறையில் இருந்துட்டார். முதல்ல நான் இந்த வழக்குக்குள்ளே போகணுன்னா முதலில் இந்த வழக்கில் felix gerald வந்து ஒரு சாட்சியாகத்தான் அழைக்கப்பட்டார். தமிழ்நாடு காவல்துறையால் சாட்சியாகத்தான் சம்மன் கொடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டார். திடீர்னு தான் அவர் இந்த வழக்குல வந்து ஒரு குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். அதுக்குள்ள உயர்நீதிமன்றத்தில் முன்பிணை வழக்கு தாக்கல் பண்ணும் பொழுது நீதிமன்ற நீதிபதி அவர்கள் வந்து, மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இவரை தான் A1 போடணும்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அது கருத்து தான், அது பதிவு செய்யப்பட்ட கருத்து கூட கிடையாது. That is not வந்து அது போகிற போக்கில் ஒரு கமெண்ட்டை தான் சொன்னாரே தவிர அவர் வந்து அதை வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட கருத்துல. ஆனால் அது ஊடகங்களை பெருசாச்சு. அதன் பிறகு அவர் வந்து இந்த வழக்கில் வந்து இது எடுத்துக்கொள்ளப்பட்டு கைதும் செய்யப்பட்டார் டெல்லியில், சட்டவிரோத கைது. அந்த கைதே சட்டவிரோதம். அதுக்கப்புறம் ஒரு வழக்குக்காக பல்வேறு இடங்களில் ஒரே முகாந்திரமுடைய வழக்குகளில் பல்வேறு குற்ற தகவல் அறிக்கைகள் இது பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்கள் தாக்கல் செய்யப்பட்டது. இதை ஒட்டி வந்து ஒரு வழக்கில் வந்து கோயம்புத்தூர்ல அவங்களால வந்து பிணை எடுக்க முடியல. அது வந்து இங்கே உயர்நீதிமன்றத்தில் பிணைக்காக வரும்பொழுது முதல் பிணையை மாண்புமிகு நீதிபதி தமிழ்ச்செல்வி அம்மா அவங்க வந்து ரத்து பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பிணை போடும் பொழுது அவங்க முன்னாடி ஒரு வழக்கில் கீதான்னு ஒருத்தவங்கள பேட்டி எடுக்கிறார் இவர்.
அது இது என்ன வழக்கு? ஏன்னா அரசு தரப்புல வச்ச வாதமாக தான் அது பார்க்கணும்.
அதாவது இப்போ ஜெயலலிதாவோட தோழின்னு சொல்லிக்கிறவங்க ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாங்க, ரெட்பிக்ஸ்க்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த அவங்க பேர் கீதான்னு.
யாரு அவங்க?
அந்த பேட்டி வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பேட்டியாக மாறுது. சில சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் அதில் இது பண்ணிடுது. அதில் இவர் வந்து எந்த ஒரு கருத்து சொல்லிடல. அதில் இவர் மேலே வந்து ஒரு வழக்கு போடும்போது இவர் முன்பிணை தாக்கல் பண்ணுறாரு உயர்நீதிமன்றத்தில். அந்த முன்பிணையின் போது இவரை வந்து ஒரு அஃபிடவிட் போட சொல்கிறாங்க, ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேட்டிகள் இனி எடுக்க மாட்டேன்னு. அந்த மாதிரி இவரும் தாக்கல் பண்ணிடுற ஒரு சர்ச்சைக்குரிய வகையில் அந்த மாதிரி பேட்டிகளை வந்து நான் இது பண்ண மாட்டேன்னு. அந்த அஃபிடவிட்டை தான் வந்து இவங்க வந்து குறிப்பிட்டு அரசு தரப்புல வந்து ஏற்கனவே இவர் வந்து ஒரு
இல்லை, அது தப்புன்னு உணர்ந்ததுனால தானே அந்த அஃபிடேவிட் ஃபைல் பண்றாரு.
ஆமா ஆமா
அப்போ அது சரிதானே அவங்க சொல்றது? இது தொடர் குற்றமாக தானே வருது.
இல்லை அது சரிதான். பட் ஆனால் என்ன பிரச்சனைனா, இந்த பேட்டி வந்து சர்ச்சைக்குரிய பேட்டின்னு எப்படி முடிவுக்கு வரீங்க? இது வந்து சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் அவர் பதிவு பண்றாரு. savukku shankar என்ற நபர் சர்ச்சைக்குரிய கருத்து மட்டும் இல்ல, ஒரு டெரோகேட்டரி கமெண்ட்.
அதை மறுக்கிறது ஊடகவியலாளருடைய வேலை இல்லையா?
அது மறுக்க வேண்டியது ஊடகவியலாளர் வேண்டாம் தான். ஆனா இல்ல மறுக்காததுனாலே அவர் வந்து குற்றம் செஞ்சிடறாருன்னு அர்த்தம் கிடையாது.
அப்ப இவருக்கும் அதுல குற்றத்துல பங்கு வருது தானே?
இப்ப ஒரு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல அதை மறுக்காம போயிடலாம், எடுத்துட்ட பிறகு அது தப்புன்னு தோணலாம். இப்ப நம்ம ஒரு அவுட் ஆஃப் எமோஷன்ல நம்ம ஒன்று பேசிடுறோம்ல, அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பேசிடக்கூடாது, இதை எடுத்துடுங்க.
ம் ம்
இப்போ உங்ககிட்டயே நிறைய பேர் நேர்காணல் கொடுப்பாங்க. நேர்காணல் கொடுக்கும் பொழுது ஒரு எமோஷன்ல பேசிட்டு பாதி தூரத்துல போயிட்டு உங்களுக்கு அழைச்சி சொல்லுவாங்க, ஏங்க ஏங்க அதை எடுத்துடுங்க வேண்டான்னு. ஸோ அதனால அவர் சொல்லிட்டதுனா அது அவர் மேபி அந்த பிரசன்ஸ் ஆஃப் டைம்ல அவர் மறுக்காம இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை இது பண்ணி அவங்க வந்து மறுத்து அவங்க மன்னிப்பு கேட்டு அவங்க இது பண்ணி, நான் இப்பயும் நான் சொல்றேன், அந்த பேட்டியில எனக்கு 100% உடன்பாடு கிடையாது. அது கண்டிக்கத்தக்க பேட்டி. அந்த பேட்டிக்காக அது savukku shankar கைது செய்யப்பட்டது கூட சரிதான், அதுக்குள்ளே நான் போல.
ம்
ஆனால் அந்த பேட்டி எடுத்ததற்காக felix gerald கைது செய்யப்படுவதும் ஒரு ஒரு குற்ற பின்னணி கொண்டு, அப்ப ஏன் முதல்ல அவரை வந்து சாட்சியா நீங்க போடுறீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க விட்னஸா போடுறீங்க.
ம் அதுலயே முரண்பாடு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா, அதுலயே முரண். முதல்ல நீங்க விட்னஸா தான் அவரை அழைக்கிறீங்க, அதுக்கப்புறம் அவரை வந்து அக்யூஸ்டா ஆக்குறீங்க.
ம்.
அது தப்பு இல்லை. அப்போ ஆரம்பத்திலே நீங்கள் அவரை அக்யூஸ்டா அணுகி இருக்கணும். ஸோ அது செய்யலை, முதல் தவறு காவல்துறை செஞ்சது.
ம்.
ரெண்டாவது வந்து இந்த வழக்கு என்பது முழுக்க முழுக்க பிணைக்காக மட்டும்தான் போடப்பட்டது. ஆனால் இந்த வழக்கு பிணைக்காக போடப்பட்டதுன்றதை மாறி திசை மாறி கடைசியில் அந்த சேனல் வந்து மூடுங்கன்ற மாதிரிலாம் சொன்னதாக இப்போ வரைக்கும் அது வந்து உறுதி செய்யப்படாத தகவலாகவே இருக்கு. ஏன்னா இன்னும் இப்போ வரைக்கும் ஆனால் ஊடகங்களை, செய்தி ஊடகங்களை முழுக்க வந்துருச்சு.
செய்தி ஊடகங்கள் அப்படி வருது.
நம்ம விசாரித்த வரையிலையும் கூட வந்து அது கிட்டத்தட்ட அப்படிதான் ஒரு கருத்து பரவி இருக்குன்றாங்க. ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இந்த வழக்கு வந்து அடுத்து மேல்முறையீடுக்கு போனால் மிக நிச்சயம்.
இல்ல இல்ல இப்போ இன்னைக்கு முடக்கப்படும் சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இதோட அடுத்த கட்டமா என்ன பண்ண முடியும்?
அடுத்த கட்டமாக வந்து எப்படி கேட்குறீங்க நீங்கள்?
இப்போ அந்த சேனல் முடக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இனி எதுவுமே அப்லோட் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இதுக்கு அடுத்து இதை மேல்முறையீடுனா எங்க பண்ணுவாங்க, என்ன நடக்குங்க?
உச்சநீதிமன்றத்தில் தான் பண்ணணும். ஏன்னா இந்த கண்டிஷன் வந்து ஒரு பெயிலுக்கு இப்படியான ஒரு கண்டிஷன் போட முடியாது. உங்களுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு முறை வந்து என்ன ஆச்சுன்னா, தமிழ்நாட்டில் இந்திய அரசு கொடியை வந்து எரிக்கிறாங்களா இல்லை ஏதோ ஒரு டிஸ்ஆனர் பண்ணுறாங்க அந்த இந்திய அரசு கொடி.
ம்.
இந்திய அரசு கொடினா நேஷனல் ஃபிளாக்.
ம்.
அந்த இந்திய அரசு கொடிக்கு டிஸ்ஆனர் பண்ணும் பொழுது திரு பாரதி அவர் உட்பட சில நபர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. அவர் கைது செய்யப்படும் பொழுது அந்த பிணையில வந்து கண்டிஷன் என்ன போடுறாங்கன்னா, நீங்க வந்து தினம் தினம் வந்து இந்திய அரசு கொடியை ஏத்திட்டு அதுக்கு வந்து நீங்க சல்யூட் பண்ணணும்னு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. இவங்க நாங்கள் அந்த கண்டிஷனை ஏற்க மாட்டோம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போறாங்க. 6 மாசம் சிறையில் இருக்காங்க.
ம்.
உச்சநீதிமன்றத்துல மூத்த வழக்கறிஞர் ராம் ஜெத்மலானி வாதாடுறார். வாதாடி அந்த வழக்குல என்ன தீர்ப்பு கிடைக்குதுன்னா, கண்டிஷன் என்பது இம்மாதிரியான கண்டிஷன்ஸ்லாம் போடக்கூடாது. அவங்க வந்து ஒரு they have a dissent with the national flag. அவங்களுக்கு வந்து அந்த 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 இந்திய அரசு கொடியை அவங்க கொடியை அவங்களால ஏற்றுக்க முடியல. அது ஒரு எதிர்ப்பாக அவங்க பதிவு பண்றாங்க. அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு தான் கொடுக்க முடியும். நீ செஞ்ச தப்பையே நீ திருப்பி வேற மாதிரி செய்யின்னு அவங்கள இதுக்கு என்ன என்ன என்னன்னு இப்போ வரேன் இருங்க.
இல்ல, இதுக்கும் இந்த வழக்கு எந்த அடுத்த தொடர்பு இருக்கு?
இப்போ இந்த மாதிரி வந்து உச்சநீதிமன்றம் தலையிட்டு என்ன பண்ணுச்சுன்னா, இம்மாதிரியான நீங்க வந்து கண்டிஷன்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது. கண்டிஷன்ஸ் வந்து வழக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு ஒட்டி தான் நீங்க வந்து கண்டிஷன்ஸ் அது அந்த மாதிரியா தான் இருக்கணும். நான் செஞ்ச தப்பையே திருப்பி வேற மாதிரி, புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஒரு சீர்திருத்துற நடவடிக்கையிலலாம் நீங்க கண்டிஷன்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணதுக்காக நீங்க வந்து அவரை கைது பண்ணியிருக்கீங்க. வழக்கு விசாரணை நடக்க போகுது. அந்த குற்றத்துல இவருக்கு பங்கு இருக்கா இல்லையான்றதை அவர் நேர் நேர்னு வழக்கு விசாரணை நடத்தி அவர் ப்ரூவ் பண்ண போறாரு.
ம்.
இப்போ ஒன்று அவர் வந்து அந்த பேட்டியில நான் எந்த கருத்தும் சொல்லலைன்னு வாதிடலாம். கிராஸ்ல அவரு நிறைய இருக்கு, வழக்கு விசாரணையில நிறைய அம்சங்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து மிக நிச்சயமா இந்த வழக்குல இருந்து விடுதலை பெறுவதற்கான வழக்கு தான் இது. இது 100% ஒரு ட்ரையல் நடந்ததுன்னா இவர் விடுதலை பெற மேல்முறையீடுல இல்லை, வழக்கு விசாரணையிலேயே.
ம். மேல்முறையீடுல.
இது பிணைக்குள்ளே நான் போல, இந்த வழக்கு விசாரணை ஒரு மேல ட்ரையல் நடக்கும் பொழுது, வழக்கு விசாரணை கீழமை நீதிமன்றங்கள்ல நடக்கும் பொழுது இந்த வழக்குல இருந்து அவர் விடுதலை செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு.
ம்.
சவுக்கு சங்கருக்கு என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா இவர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு வந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு.
இல்ல, சேனல்ல இப்ப அடுத்த கட்டமா மேல்முறையீடுங்கிறது உச்சநீதிமன்றத்துல போவாங்க.
ஆமா, இந்த கண்டிஷன் இது வந்து கண்டிஷனா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இது வந்து கண்டிஷனாக தான் போட்டிருக்கணும். ஏன்னா ஒரு பிணை வழக்குல அவங்க ஏன் இந்த மாதிரியான ப்ரேயர் அரசுகிட்ட இருந்து வந்ததா?
முன்மாதிரி இருக்கா இது மாதிரி ஏதாவது?
அப்படி இல்லையே. நீங்க கருப்பர் கூட்டம் வழக்குல கூட என்ன நடந்ததுன்னா, போலீஸ் தான் அந்த நடவடிக்கை எடுத்தது. ஐடி சைபர் கிரைம் போலீஸு இந்த மாதிரியான ஒரு சர்ச்சைக்குரிய வீடியோ அது உண்மையிலேயே சமூகத்துல வந்து ஒரு பெரிய இது உண்டாக்குச்சு. திமுக அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் வரைக்கும் முருகனை முருகர்னு சொல்ல வேண்டிய நிலையெல்லாம் ஏற்பட்டு அதுக்கு ஒரு அறிக்கை விடன்னு பெரிய சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் தமிழ்நாடு போலீஸு யூடியூப் நிர்வாகத்துக்கு இது வந்துச்சு. அந்த யூடியூப் நிர்வாகம் அந்த சேனலை முடக்குச்சு. அந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஒரு நீதிமன்றம் தானாக முன் வந்து ஒரு சேனலை மூடுங்க மூடாதீங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தெரிஞ்சா தெரியாமலும் அந்த சேனல்ல அரசுக்கு எதிரான பல ஆளும் வர்க்கத்துக்கு எதிரான பல வீடியோக்கள் போடப்பட்டிருக்கு.
அதான் அதுல போலீஸை கண்டிச்சும் பேசி, போலீஸுக்கு எதிராக தானே பேசி, ஸ்டேட்டுக்கு எதிராக
போலீஸை கஸ்டடி டார்ச்சரை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. நீதிமன்ற இருக்கக்கூடிய சில முறைகேடுகள் பற்றி பேசியிருக்கிறாங்க. நிறைய ஒவ்வொரு மணல் கொள்ளையை பற்றி பேசியிருக்கிறாங்க. திருநங்கைகள் இது பற்றி பேசியிருக்கிறாங்க. எக்கச்சக்கமான பல மக்கள் நல
இல்ல, அதே சேனல்ல தான் நீதிபதிக்கு உள்நோக்கு கற்பிச்சும் பேசப்பட்டுச்சு. இப்போ போலீஸ்க்கு எதிராக பேசுறாங்க. இப்போ ஸ்டேட்டுக்கு எகெயின்ஸ்டா வர்றதுனால இந்த மூவ்மெண்ட்டை நோக்கி போகுதா?
இல்லை நீங்க அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க வந்து இப்ப நீதிபதிகளுக்கு எதிராக உள்நோக்கம் கற்பிச்சிட்டாங்கன்றது வந்து ஊடகவியலாளர் மட்டும் இல்ல, ஓய்வு பெற்ற நீதிபதிகளே வந்து அதை பண்ணிட்டு போறாங்க.
ம்
சரிங்களா? அவங்க புத்தகங்கள்ல இருந்து எல்லாத்துல இருந்தும் ஒன்றும் இல்லை. முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்தார்ல, அவர் எம்பியா கூட ஆனாரே, அவர் பேர் எனக்கு நினைவுல இல்லை. அவர் ஒரு வாழ்க்கை சரிதம் எழுதுறாரு. அந்த பேட்டியெல்லாம் அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க நீதித்துறையில ஊழலே இல்லைன்றீங்களா? என்னால் அப்படி சொல்ல முடியாது, ஊழலே இல்லைன்னு என்னால சொல்ல முடியாதுன்னு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்தவரே சொல்றாரு.
ம்
ஸோ நீங்க வந்து நீதித்துறையில என்ன என்ன இருக்கு இல்லைன்றது வந்து அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இதுல ஊழல் இருக்கா இல்லையான்றது. ஸோ அதை பேசுனதுக்காக ஒருத்தரை வந்து முடக்கிறதுன்றது வந்து தவறு. நீங்க வந்து மாற்று கருத்து வச்சாதான் ஜனநாயகம் வந்து முழுமை பெறும். ஜனநாயகத்துல ஒற்றை கருத்து தான் இருக்குன்னா அதுக்கு பேர் ஜனநாயகம் கிடையாது. ஆனால் இந்த பேட்டியை நான் முழுமையாக ஆதரிக்கல. ஆனால் இந்த வழக்கில் இம்மாதிரியான தீர்ப்பு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு பின்னடைவு தான் பார்க்கணும். ஒரு நீதித்துறையில ஒரு சின்ன ஒரு பின்னடைவு.
ம்
ஏன் அதை நான் வந்து ஒரு பின்னடைவுன்னு சொல்றேன்னா, இது வந்து ஒரு முன்மாதிரி ஆயிடக்கூடாது.
இல்ல, அதான் இது மற்ற யூடியூப் சேனலுக்கு இருக்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்குதா?
அச்சுறுத்தல். இப்ப நீங்க நாளைக்கு என்ன பேட்டி எடுக்கிறது கூட நீங்க ரொம்ப யோசிப்பீங்க, சரிங்களா?
ம்.
இப்ப மத்தவங்க என்ன பேட்டி எடுக்கிறதுக்கு யோசி, என்னன்னா என்ன தனி நபரா சொல்லல, ஒரு அரசுக்கு எதிரான கருத்து சொல்லக்கூடிய வரவங்கள இது சரியா தப்பா அவங்க ரொம்ப யோசிக்கிற மாதிரி ஆயிடும்.
அரசுனா நீதிமன்றம்,
நீதிமன்றம், போலீஸு எல்லாம் ஒரு ஸ்டேட்டுன்றதை வந்து நான் ஒட்டுமொத்தமாக கலெக்டிவாக சொல்கிறேன். Not DMK, not ADMK. நான் ஒட்டுமொத்தமாக வந்து நான் ஒரு ஒரு கோவையாக நான் சொல்கிறேன்.
ம்
அப்போ எல்லா ஊடகங்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு புறவயமாக ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துறீங்க. இதில் எப்படி சக யூடியூபர்கள் சந்தோஷப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல.
இப்போ ட்ரைப்ஸ் மாதிரியான யூடியூபாக இருக்கட்டும், யூடியூப் ரூட்டர்ஸ் மாதிரியான ஆட்களாக இருக்கட்டும், இதில் இன்பம் நீங்கள் வந்து சந்தோஷமே பட முடியாது. நாளைக்கு சரி, இன்னைக்கு வந்து இப்போ நான் உறுதியாக சொல்கிறேன், சவுக்கு ஆன்டி சோஷியல் எலமெண்ட் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த ஒரு பேட்டி, அந்த பேட்டிக்காக நீங்கள் 80 நாள் சிறை வச்சிட்டீங்க. ஒரு பேட்டி எடுத்தவரை ஓகே, 80 நாள் சிறை வச்சாச்சு, சார்ஜ் இப்போ எல்லாம் பண்ணிட்டீங்க.
அதை சொல்லி தான் பெயிலே கேட்குறாங்க.
இப்போ வழக்கு விசாரணை நடக்க போகுது. அவருக்கு நீங்கள் அந்த குற்றத்துக்கு கூட தண்டனை கொடுங்க. ஒரு சேனலை முடக்குவீங்கன்னா அப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு வீடியோ எடுப்பீங்க, நாளைக்கு பிஜேபிக்கு எதிராகவே எடுப்பீங்க, நாளைக்கு உங்களை வந்து என்ஐஏ போலீஸ் கைது பண்ண என்ன பண்ணுவீங்க? தமிழ்நாடு போலீஸ் இன்னைக்கு தமிழ்நாடு போலீஸ்க்கான அதிகாரம் வந்து பறிக்கப்பட்டு என்ஐஏ போலீஸ் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்குல்ல. என்ஐஏ போலீஸ் யாரை வேணாலும் போய் சர்ச் பண்ணலாம், யாரை வேணாலும் போய் அரெஸ்ட் பண்ணலாம், அவங்க எஃப்ஐஆர் போடலாம், அவங்க தனியாக கோர்ட்டில் கேஸ் நடத்தலாம். நாளைக்கு உங்களை என்ஐஏ போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அந்த வழக்குக்காக உங்க யூடியூப்பை முடக்கினா
இல்லை, இது என்ன சொல்றாங்கன்னா, ஜான் சத்யன் அவர் வந்து ஒரு நீதிபதி அளவுக்கு இருக்கிறவர், அவருக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு எப்படி ஃபெலிக்ஸ் வந்துச்சுன்னு கேட்குறாங்க.
சார், இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பர்சனல் வெண்டேட்டா, ஒரு கிரட்ஜு ஃபெலிக்ஸ் மேலே, ரெட்பிக்ஸ் மேலே, யாரு இந்த கரிகாலனுக்கு இவங்களுக்கெல்லாம். இப்போ கரிகாலனோட யூடியூப் சேனல் முடக்கப்பட்டது. அப்போ வந்து அவருக்காக போய் வாதாடின, அவருக்காக நேர்னு எனக்கு ரொம்ப நம்பகத்தகுந்த வட்டத்திலேருந்து வந்த தகவல் வந்து மரியாதைக்குரிய வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் வில்சன் சார், அவர் தான் வந்து எம்பி, அவர் சிட்டிங் எம்பி. நீங்கள் ஜான் சந்தியனை எப்படி அஃபோர்ட் பண்ண முடியுதுன்னு ஃபெலிக்ஸை பற்றி கேட்டிங்கன்னா, உங்களால் எப்படி வில்சனை அஃபோர்ட் பண்ண முடிஞ்சது?
டிஎம்கேல
வில்சன் சாரும் வந்து சாதாரண ஆள்லாம் கிடையாது. நீங்கள் ஜான் சத்யன் வெர்சஸ் வில்சன் நான் கொண்டு போக விரும்பல, ஏன்னா ரெண்டு பேருமே மூத்த வழக்கறிஞர்கள். நீங்கள் ஜான் சத்யன் சாரா கூட நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் ரொம்ப சர்வசாதாரணமாக பார்க்க முடியும், பேச முடியும், அணுக முடியும். அவர் சேம்பரில் தான் உட்காந்துட்டு இருப்பாரு. எங்களை மாதிரி இளம் வழக்கறிஞர்கள் போய் எப்போ வேணாலும் அவரை அணுகலாம், சரிங்களா? வழக்கு சார்ந்தோ சப்ஜெக்ட் சார்ந்தோ எப்போ வேணாலும் அணுகலாம். அவர் இன்னொன்று போயிட்டு கிளாஸ்லாம் எடுப்பார், செமினார்லாம் நடத்துவார். நீங்கள் அந்த மாதிரி கூட வில்சன் சாரை பார்க்க முடியாது. அவர் வந்து உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம்னு ஹவர்ஸில் அவர் ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு லாயர்.
எக்ஸ்பென்சிவ்.
அது அவரோட பொட்டென்ஷியலுக்கு அவர் வாங்குறாரு. நம்ம அதுக்கு நான் எதுவும் சொல்ல வரல. அவருக்கு அந்த உரிமை இருக்கு, அவர் கேட்குறாரு, அவர் அறிவுக்கு அவர் இது பண்றாரு. நீங்க எப்படி அஃபோர்ட் பண்ணீங்க அவரை? அப்ப இந்த மாதிரியெல்லாம் உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. இப்ப நீங்க வந்து ஃபர்ஸ்ட் உங்க சக யூடியூபர்கள் யார் யாரோட தொடர்பு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நண்பர்கள் வந்து அதுக்கேற்றாற் போல வீடியோ போடணும். அது தெரியாம அவங்க வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. இன்னொன்று, இந்த தீர்ப்பு வந்து நாளைக்கு நமக்கு என்ன ஏற்படுத்துன்ற ஒரு பாதகத்தை இவங்கெல்லாம் பார்க்கணும்னு நான் ஒரு ப்ரேயராக கூட வைக்கிறேன். இது நீ ஏன்னா இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே ஒரு கிரட்ஜு இந்த கரிகாலனுக்குலாம் வந்து ஒரு கடுமையான கோவம் என்னன்னா, அவர்கிட்ட முன்னாடிலாம் வேலை பார்த்துருக்கிறாரு அவர். ஒருவேளை பழைய தொழிலாளி முதலாளி பிரச்சனையா என்னன்னு தெரியல, இல்லை என்ன பிரச்சனை அவங்களுக்குள்ளன்னு எனக்கு தெரியல. ஆனா ஏதோ ஒரு பர்சனல் வெண்டேட்டா ஒரு வன்மம் இருக்கு அவருக்கு, ஒரு காழ்ப்பு இருக்கு. அந்த காழ்ப்புல இருந்து என்ன பண்றாருன்னா தொடர்ச்சியா வந்து வழக்குல நடக்காத விஷயங்கள்லாம் நடந்ததாக தான் யூடியூப்ல பேட்டிலாம் எடுத்து போடுறாரு.
ஒரு வழக்குல வந்து நானும் ஜான்சன் சாரும் நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு வழக்குல வந்து அவர் வாதாடினாரு, நம்மளும் கூட இருந்தோம் அந்த வழக்குல. எக்மோர் கோர்ட்ல வந்து அவரை வந்து ரிமாண்ட் பண்றதுக்காக கூப்பிட்டு வராங்க ஃபெலிக்ஸை.
ஃபெலிக்ஸ். ம்
அந்த வழக்குல வந்து ரிமாண்ட் ரிஜெக்ட் பண்றாரு மேஜிஸ்ட்ரேட்.
ம்
அதுல வந்து என்ன ஆச்சுன்னா, மேஜிஸ்ட்ரேட் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார். 1 crore transaction இருக்கு சவுக்கு சங்கர் அக்கௌண்ட்ல, அதுல வந்து நீங்களும் வந்து அமௌண்ட் அனுப்புறீங்க மாசம் மாசம், எதுக்கு அனுப்புறீங்கன்னு கேட்டாரு. அப்ப ஃபெலிக்ஸ் என்ன சொல்றாரு, நான் ஒவ்வொரு பேட்டிக்கு 2500 ரூபான்னு அனுப்புவேன், அந்த மாதிரி மாசம் வரக்கூடியதை கால்குலேட் பண்ணி மாசம் வந்து 15,000 ரூபாயில இருந்து 20,000 ரூபா வரைக்கும் 1 கோடி ரூபாய் இவங்க ரெண்டு பேருக்குள்ள டிரான்சாக்ஷன் நடக்கல.
1 கோடி ரூபா வராது அப்படி பார்த்தாலும். நீதிபதி எப்படி சொல்றாரு?
நீதிபதி அப்படி சொல்லல, அப்படி சொன்னது கரிகாலன்.
சொல்லல. ம்
கரிகாலன் யூடியூப் சேனல்ல பாஸ்கரன்றவரும் அவரும் உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி பேசுறாங்க.
ம்
பேசிட்டு என்ன சொல்றாங்கன்னா, 1 கோடி ரூபா வந்து இவங்க ரெண்டு பேருக்கு டிரான்சாக்ஷன் நடந்ததாகவும், அந்த டிரான்சாக்ஷன் பத்தி மேஜிஸ்ட்ரேட் கேட்டதாகவும், அப்போ ஃபெலிக்ஸ் பதில் சொல்ல முடியாம திணறினதாகவும், என்ன ஐயா என்னை மன்னிச்சிடுங்க நான் விவசாயம் பார்க்க போறேன்னு ஃபெலிக்ஸ் சொன்னதாகவும் ஒரு பொய்யை பரப்புனாங்க. அப்படி ஒன்றும் அந்த வழக்குல நடக்கவே இல்லை.
ம்
ஏன்னா முழுக்க முழுக்க அந்த வழக்கு வேறு விசாரணையில நாங்கள் நேர் நின்னோம்.
ம்
அந்த வழக்குல என்ன நடந்தது என்னன்னா, சவுக்கு சங்கர் அக்கௌண்ட்ல 1 crore transaction இருந்ததுன்றது உண்மை.
அது ஃபெலிக்ஸ் போடலை.
ஃபெலிக்ஸ் போடலை.
ம் ஊடகங்கள் அப்படி தானே செய்தி வந்துச்சு.
ஃபெலிக்ஸ் வந்து மந்த்லி வந்து ஒரு ஆவரேஜ், அது தப்பு, அது வந்து திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு பொய் செய்தி. அது ஃபெலிக்ஸ் வந்து மாசமானா வந்து ஒரு 20,000 ரூபா, ஒரு மாசம் 18,000 ரூபா. அதுக்கு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் கணக்கு காட்டுறேங்க, நீங்க அந்த ஒரு ஒரு சேனல் நீங்க ஒவ்வொரு மாசம் டிரான்சாக்ஷன் எடுத்து பாத்தீங்கன்னாலும் டிவைட் பை 2000 போட்டீங்கன்னா அத்தனை பேட்டி என் சேனல்ல இருக்கும்ன்றார்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு 10 25,000 ரூபா நான் போட்டிருக்கேன்னா அந்த மாசத்துல 10 பேட்டி இருக்கும் என் சேனல்ல.
ம்
அப்ப அது அவர் சொல்றது சொல்லிட்டு என்ன சொல்றாரு, நான் ஒரே ஒரு முறை 1.75 லட்ச ரூபா கொடுக்குறேன் அவருக்கு, அது கூட என் பெண்ணோட கல்வி செலவுக்காக அவர் எனக்கு கடனா கொடுத்தாரு, நான் அதில் மென்ஷன் பண்ணி அந்த RTGSல நான் வந்து மென்ஷன் பண்ணியே நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதனால அந்த 1 கோடி ரூபா எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது அவருக்கு அக்கௌண்ட்ல.
ம்
ஏன் நான் அதை அக்செப்ட் பண்ணிட்டு இத்தனைக்கும் ஏற்கனவே அதே வழக்குல சவுக்கு சங்கரோட ரிமாண்ட் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. ஆனா போலீஸ் என்ன பண்ணாங்கன்னா, சவுக்கு சங்கருக்கு நடந்த மாதிரி ஃபெலிக்ஸ்க்கு நடக்கக்கூடாதுன்னு என்ன பண்றாங்க, ஒரு கூடுதல் ஆதாரமா இந்த பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை கொண்டு வராங்க. ஸோ இந்த கூடுதல் ஆதாரத்தை சொன்னா ரிமாண்டை வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாரு, முன்னாடி ரிமாண்ட் ரிஜெக்ட் பண்றன்ற முன்மாதிரியை வைத்துக்கொண்டு இந்த நடுவர் வந்து பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு கூடுதல் ஆதாரத்தை எடுத்துட்டு வரும்போது இந்த கூடுதல் ஆதாரமும் முகாந்திரமற்றதுன்னு சொல்லி ரிமாண்டை ரிஜெக்ட் பண்றாரு நீதிமன்ற நடுவர்.
ம்
இதை எடுத்துக்கொண்டு ஒரு அரை மணி நேரம் பேசுறாங்க கரிகாலன் சேனல்ல.
ம் சரி, அதான் இப்போ சவுக்கு சங்கர் அவர்களுடைய வழக்கு இப்போ ஃபெலிக்ஸ் நாளைக்கோ நாளை மறுநாளோ வெளியில வரலாம். இப்போ சவுக்கு அவர்களும் 2 நாட்கள்ல வெளியே வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. savukku shankar அவருடைய வழக்கு இப்போ என்ன நிலையில இருக்கு? அவர் எப்போ வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல ஏன்னா 80 நாள் வச்சாச்சு. இப்போ அவரு குண்டர் தடுப்பு வழக்குல இருந்திருக்கிறாரு. இப்படிலாம் இருக்கும் பொழுது அவர் 2 நாள்ல வருவாரான்றதை அவங்க வழக்கறிஞர் தான் சொல்லணும். நம்மளால அது என்ன
இல்லை, நேத்தி மயக்கம் போட்டிருக்கிறாரு, மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மறுபடியும் வெளியே வரும்போது என்னுடைய கைதுக்கு உதயநிதி தான் காரணம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை எங்கேருந்து வருது?
இல்ல
இவர் பேசினாரு, பேசினதுக்காக கைது. இதுல உதயநிதி எங்கேருந்து வராரு?
அவர் கைதுக்கு அவர் தாங்க காரணம்.
ம்
அவரு வந்து அவர் என்ன பண்ணிருக்கணும்னா, ஒரு விசில் ப்ளோயரா இருக்கிறாருன்னா அவர்கிட்டயே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு, நம்ம இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது.
ம்
அவர் வந்து அவரு யாருக்கோ அவருக்கு வந்து பே பண்றாங்க, என்னால் அது உறுதியாக அது வந்து தெரியுது. ஏன்னா அவர் கூட இருந்து வந்தவங்க, வெளியில வந்தவங்க எல்லாருமே அதை ஆதாரப்பூர்வமாக சொல்லிட்டு வராங்க. நீங்க கள்ளக்குறிச்சி மாணவி வழக்குல இருந்து அவர் எவ்வளோ இழிவா நடந்துக்கிறாரு, தூத்துக்குடி பிரச்சனை, எந்த பிரச்சனையெல்லாம் அவர் மக்களோட நின்னதில்லை. தான் வந்து பெரிய மனித உரிமை செயற்பாட்டாளரை போலவும் ஏதோ பெரிய வந்து மனித உரிமைக்காகவே பிறப்படுத்தது போலவும் பேசுறாரு. ஆனா ஒரு முறையும் அவர் மனித உரிமையின் பக்கம் நின்னதா வரலாறு கிடையாது. இது வந்து அவருக்கு has to be punished for that. அதுக்கு இந்த சிறை இன்னும் கூட அவரை வைக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா அவர் வெளில வர்றதுல, ஆனா அவர் சொல்றாரு உதயநிதி தான் காரணம்ன்றாரு. அது அவரு தான் ப்ரூவ் பண்ணணும், நம்மளால அது உறுதியா சொல்ல முடியாது.
ம்
உதயநிதி தான் காரணமா, உதயநிதி காரணமான்னு என்னால உறுதியா சொல்ல முடியாது. ஆனா ஒரு காரணம் என்னன்னா, உதயநிதி இதெல்லாம் பயன்படுத்தி இருந்திருக்கலாம் மேபி.
ம்
இப்ப நம்மளும் இருக்கிறோம், இப்ப நம்ம எப்படா வாய் விடுவோம்னு இந்த ஆளும் வர்க்கம் காத்துக்கிட்டே இருக்கோம், சரிங்களா?
ம்
அவங்க ஆட்கள் பேசும்போது டக்குன்னு நடவடிக்கை பாயாது. ஆனா அவங்க எதிரிகள் பேசும்போது டக்குன்னு அந்த நடவடிக்கை பாயும். இந்த வாய்ப்பை வேணா அவங்க பயன்படுத்தி இருந்திருக்கலாம், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் ம்
இந்த வாய்ப்பை வேணா ஆளும் வர்க்கம் பயன்படுத்திருக்கலாமே தவிர, ஆனால் இது வந்து இந்த வழக்கே ஏதோ ஒரு பொய் வழக்கெல்லாம் கிடையாது. அவர் ரொம்ப இழிவாக தான் பேசியிருக்கிறார். அது குற்றம் தானே அது.
ம்
அப்ப அந்த குற்றத்துக்கு அவர் தண்டனை அனுபவிச்சு தானே ஆகணும். அது வந்து உதயநிதி காரணம்ன்றது வந்து அவரு
ம் இல்லை, பல வழக்குகளையும் பெயில் ஆயிட்டாரு. இன்னும் 2 வழக்கு மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
பேலன்ஸ் இருக்கு.
இல்ல?
ஆமா ஆமா, அதுதான். இது இத்தனை மல்டிபிள் எஃப்ஐஆர் போடுறது ஒரு வகையில தப்புங்க.
ம்
ஒரு மனித உரிமை ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்த்தா தப்பு. ஆனா இந்த மாதிரியான ஆட்களுக்கு மனித உரிமை பேசணும்னா நம்ம பேரு கெட்டு போயிடுது.
ம் அப்படி பார்க்கலாமா?
வழக்கு
முதல்ல இங்களுக்கு ஒரு தட்டு, இங்கே ஒரு தட்டுன்னு பார்க்கலாமா?
இல்ல இல்ல அப்படி கிடையாது. நீங்க வந்து அவரு மனித உரிமை பக்கம் நிக்கல ஒரு காலமும்
அவர் நிக்கலைங்கிறதுக்காக நம்ம அந்த மாதிரி நிக்காம போயிட முடியுமா?
இல்ல. அதனாலதான் அவருக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, கை உடைச்சது தப்புன்னு.
ம்
கையை உடைச்சிருக்க கூடாது, அதை கண்டிச்சோம் நம்ம. சிறை நிர்வாகம் அப்படி பண்ணது அதை கண்டிச்சோம். அதை கண்டிச்சு நம்ம அறிக்கையெல்லாம் விட்டோம், அதெல்லாம் பண்ணோம். அதுல சரிதான். அந்த இதுல நம்ம மனித உரிமை கண்ணோட்டத்துல நின்னோம். ஆனா சட்டப்படி தானே அவர் இப்ப சிறையில இருக்காரு, சட்டவிரோதமா இல்லையே.
ம்
அதனால அதை எப்படி நம்ம வந்து எதிர்க்க முடியும்? அவர் கைது செய்யப்பட்டது சரிதான்றேன் நான். ஆனா felix gerald கைது செய்யப்பட்டது தப்புன்றேன்.
ம்
உங்களுக்கு இது முரணா தெரியலாம்.
ம்
ஆனா நீங்க இன்னும் ஆழமா பார்க்கும்போது, ஒரு பகுத்தாய்ந்து பார்க்கும்போது தான் அதை உங்களால புரிஞ்சுக்க முடியும். காரணம் வந்து ஃபெலிக்ஸ் வந்து ஒரு பேட்டி தான் எடுக்கிறாரு, அவர் ஒரு கருத்து சொல்லலை. எஸ், அஃப்கோர்ஸ் அவர் மறுத்திருக்கணுமா கேட்டால் மறுத்திருக்கணும். ஏன் மறுக்கல? அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல அவர் மறுக்க முடியாமல் இருந்திருக்கலாம். இன்னொன்று ஒரு ஃப்ரெண்டுன்ற மைண்ட் செட்டில் கூட அவர் அணுகி இருந்திருக்கலாம். ஸோ எதுக்கு மறுத்து போய், ஏன்னா இயல்பாக அவங்க பேட்டி ரொம்ப மறுத்து இதுவெல்லாம் போகாது, ஒரு டிஸ்கஷன் கலந்துரையாடல்னே போவோம்.
கலந்துரையாடல்னே சொல்றாங்களே.
ஸோ அது ஒரு கலந்துரையாடலாக போயிருக்கலாம். ஸோ என்னன்னு நம்மளுக்கு முழுசாக தெரியல. ஏன்னா ஃபெலிக்ஸ் தான் இதெல்லாம் சொல்லணும். நான் அவரோட ஸ்போக்ஸ் பர்சனாக நான் இருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. அவர் ஆனால் அதை பார்க்கும்பொழுது இந்த ஒரு பேட்டிக்காக ஒரு மனிதனை இவ்வளவு சித்திரவதை பண்ணுறதுங்கிறது வந்து அது தவறு. ஏன்னா நான் இந்த ஒரு பேட்டிக்காக ஃபெலிக்ஸ் சித்திரவதை செய்யப்படுவதா நான் நம்பலை.
ம்.
ஃபெலிக்ஸ் மேலே போலீஸ்க்கே ஒரு பர்சனல் வெண்டேட்டா இருக்கலாம். காரணம் வந்து ஒவ்வொரு காவல் கோட்டடைய சித்திரவதைகளும் ரெட்பிக்ஸ் ரொம்ப சரியாவே, ரொம்ப நியாயமாவே, ரொம்ப நேர்மையாவே பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு.
அந்த மாஸ்க் பையன்லேருந்து எல்லாமே.
ஆமா, எல்லாத்தையுமே வந்து ரொம்ப உண்மையிலேயே நான் சொல்லணும்னா இப்ப இருக்கிற நடப்புல இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ல அரசை எதிர்த்து நீங்க பேசணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா அது எந்த அரசா இருந்தாலுமே சரி, அண்ணா திமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் யாரா இருந்தாலுமே நீங்க பேசணும்னா ரெட்பிக்ஸ் உங்களுக்கான பிளாட்ஃபார்மா இருப்பாங்க. நான் ரெட்பிக்ஸ்க்கு வக்காலத்து வாங்கவோ அவங்கள ப்ரொமோட் பண்றதுக்கு வரல, அந்த பிளாட்ஃபார்மா இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து மற்ற யூடியூப் சேனல் பண்ணாதான் அவங்க பண்றாங்க. ஸோ அந்த கிரட்ஜில் இருந்து கூட இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கலாம். அதனால தான் நம்ம இந்த நடவடிக்கையை தப்புன்றோம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.